நான் palali ஆசிரியர் கலாசாலையிலிருந்து எமது கலாசாலை சார்பாக கடந்த சில தினங்களாக யாழ் பத்திரிகையில் வெளியான செய்திகளை முன்னிட்டு அரசாங்க அதிபருக்கு ஒரு மகஜரை கையளிப்பதற்காக இன்று அரசாங்க செயலகத்துக்கு சகல மாணவர்களும் ஒரு மகஜருடன் இங்கு வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த மகஜர் சம்பந்தமாக இங்குள்ள உயர் அதிகாரிகள் அதனை பொறுப்பேற்க முடியாது என்று எங்களுக்கு கூறுகின்றார்கள். அரசாங்க அதிபர் இன்று கடமையில் இல்லை எனவும் அதற்கு பதில் கடமையாக அப்படியானால் அதற்கு பதில் கடமையாக இருக்கும் வேறு உயர் அதிகாரிகளை எங்களுக்கு காட்டும்படியும் அவர்தான் எங்களுடைய மகஜரை நாங்கள் கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் இங்குள்ள அதிகாரிகள் ஒருவருக்கொருவர் அவற்றை தட்டி கழித்து எங்களை புறக்கணிப்பதோடு வாக்குவாதத்தில் ஒரு சிலர் எங்களோட ஈடுபட்டார்கள். இதனைத்து நாங்கள் மிகுந்த மனவேதனை அடைகின்றோம். நாங்கள் இந்த மகஜரில் கூறுவது என்னவென்றால், கடந்த சில தினங்களில் அரசாங்க அதிபர் வெளியிட்டிருந்தால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் சம்பந்தமாக தன்னிடம் யாரும் அவ்வாறு நாங்கள் பாதிக்கப்படவில்லை என்று தன்னிடம் முறைப்பாடு செய்யவில்லை என்று. எனவே இது சம்பந்தமாக நாங்கள் அவருக்கு ஒரு மகஜரை தெரிவிக்கவே இங்கு வந்திருக்கின்றோம். இதில் நாங்கள் கடந்த பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் எங்களுக்கு பாடசாலை விடுமுறை தினமாக இருந்தபடியால் நாங்கள் எங்களுடைய சொந்த இடங்களுக்காக வெளி மாவட்டங்களுக்கு சென்று நேற்று பன்னெண்டாம் தேதி எங்கள் பாடசாலைக்கு இங்கே சமூகம் வந்திருந்தோம், சமூகம் அளித்திருந்தோம். எனவே அரசாங்க அதிபரின் செய்தி சார்பாக நாங்கள் உடனடியாக அவருக்கு ஒரு தொலைநகல் மூலம் ஒரு மறுப்பு கடிதத்தை அவருக்கு அறிவித்திருந்தோம். அப்படி இருந்தும் அவர் தன்னிடம் எமது கலாசாலையில் நடந்த சீர்கேடு சம்பந்தமான தகவல்கள் இருப்பதாக சொல்கின்றாரே ஒழிய அவற்றை வெளியிட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாது காலம் தாழ்த்துகின்ற நடவடிக்கையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே நாங்கள் அவரிடம் வேண்டுவது என்னவென்றால், இவரின் கூற்று சம்பந்தமாக நாங்கள் அனைவரும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். எங்களுடைய கற்றல் நடவடிக்கைகள் கூட பாதிப்படைந்துள்ளது. எனவே அவரிடம் எமது கலாச்சார சம்பந்தமான சீர்கேடுகள் நடைபெற்றதாக முறைப்பாடுகள் இருப்பின், தகுந்த சான்றுகள் இருப்பின் அவற்றை உரிய காலத்தை நிரூபித்து அதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எடுப்பதற்கு எங்களுடைய முழு ஆதரவை அவருக்கு நாங்கள் அளிக்க தயாராக இருக்கின்றோம். ஆனால் அவர் அவ்வாறு செய்வதாக இல்லை, உரிய காலம் போதே அவற்றை வெளியிடுவதாக கூறுகின்றார். எனவே இவ்வாறான காலம் தாழ்த்துகின்ற செயற்பாட்டில் ஈடுபடாது எங்களுக்கு உடனடியாக ஒரு தீர்வை பெற்றுத்தந்து எங்களுக்கு ஒரு மன ஆறுதலை, மன நிம்மதியை பெற்றுத் தரும்படி நாங்கள் அரசாங்க அதிபர் அவர்களை கௌரவமாக கேட்டிருக்கின்றோம்.